எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி இருபத்தி ஐந்தாம் நாள் பூஜை எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்தில் நடைபெற்றதுடைய காட்சி தான் இது. Thirupavai pasuram இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் கிருஷ்ணருடைய பிறப்பு, அவர் குழந்தையா பிறந்த அந்த கதையை சொல்லி அவருடைய புகழ் பாடியிருக்காங்க. ஒருத்தி மகனாய் பிறந்து, தேவகிக்கு சிறையில் ஒருத்தி மகனாய் பிறந்தவர் இந்த பரந்தாமன். இதில் ஒருத்தி அப்படின்னா யாரோ ஒருத்தி அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஆயிரத்தில் ஒருத்தி, கோடான கோடியில் ஒருத்தி. அப்படி இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா சொல்லுங்க? கிருஷ்ணருக்கு தாயா இருக்கிற பாக்கியம். அப்படி ஒருத்தி மகனாக பிறந்து ஓர் இரவில், அன்றைய இரவே, இந்த எல்லா காட்சியும் அன்னைக்கு இரவே யமுனையில் நடந்தது இல்லையா? ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர யசோதை தாய்கிட்ட போய் சேர்ந்துட்டாரு. அந்த காட்சி இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி அழகாக தெரியுது பாருங்க, எப்படி அழகாக யசோதாமாவை கட்டிட்டு இருக்காரு. ஒளித்து வளர, ஏன் ஒளித்து வளர்க்குறாங்க அவரை? மொத்த ஆயர்பாடியும் அவரை ஒளிச்சு ஒரு பாதுகாப்பாக வளர்த்தாங்க. யார்கிட்ட இருந்து? கம்சன் கிட்ட இருந்து. தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த, கிருஷ்ணருக்கு எப்போதும் தீங்கு மட்டுமே நினைக்கணும்னு நிறைய வதங்களை செய்துக்கிட்டே இருந்த கஞ்சன் வயிற்றில், இங்கே கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் அப்படிங்கிறது கம்சனை குறிக்குது. கம்சனுக்கு வயிறு எரிஞ்சு எப்போதும் அந்த வெறுப்பு ஒரு மாதிரி எரிச்சலோடவே எப்போதும் இருந்தானா. அப்பேற்பட்ட அந்த எரிச்சல் நிறைஞ்ச அந்த கம்சனுக்கு நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, கிருஷ்ணர்னாவே ஒரு பெரிய டெரர் தான் கஞ்சன் கம்சனுக்கு. அந்த அளவுக்கு நெருப்பு போல நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து வந்தோம் பறை தருதியாகில். உன்கிட்ட நாங்கள் பறை கேட்டு வந்திருக்கோம் கிருஷ்ணா, நீ எங்களுக்கு செல்வமும் சேவகமும் தந்து எங்களோட வருத்தத்தை எல்லாம் தீர்த்து எங்களை மகிழ்ச்சியாக பார்த்துக்கோ கண்ணா அப்படின்னு இன்னைக்கு பாடுறது தான் இன்றைய பாசுரம். இன்றைய திவ்ய தேசம் திரு கண்ணபுரம் நீலமேக பெருமாள் கண்ணபுர நாயகி தாயார். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியில் தந்தை காலில் விலங்க அற வந்து தூன்ற தூண்டல் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நெருப்பென்ன நின்ற நெடுமாலே அப்படிங்கிறதுக்கு இணையாக இருக்கிறதுனால இந்த திவ்ய தேசத்தை நாம் இதில் இணைச்சி சொல்கிறோம்.
இதை இன்றைக்கி நான் எவ்வளோ அழகாக காட்சிப்படுத்தியிருக்கேன்னு பாருங்கள். ஆண்டாளுக்கு அழகான விளக்கு, பாவையர்கள், பக்கத்தில் கிருஷ்ணர் ஆற்றுல எப்படி கொண்டுட்டு போகிறாங்க, மேலே நாக படம் பிடித்து அந்த குழந்தை கிருஷ்ணரை யமுனை நதியில் போகிறதும் யசோதை தாய்கிட்ட வந்து சேர்றதும் ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? வசுதேவர் வர்றது, யசோதா கிட்ட போகிறதுன்னு இந்த காட்சியை நான் இன்றைக்கி காட்சிப்படுத்தியிருக்கேன். சுற்றிலும் தீபதூபங்கள், நிறைய விளக்குகள் எப்போதும் போல் ஏற்றப்பட்டு இருக்குது. இந்த எல்லாத்தையும் பாருங்கள். இன்றைக்கி கோலத்துலேயுமே வந்து நான் இன்றைக்கி ஒளித்து வளர, அதாவது யசோதை தாய்கிட்ட குட்டி கிருஷ்ணர் வளர்ந்ததை தான் இன்றைக்கி கோலமாக நான் வரைஞ்சிருக்கேன். பக்கத்தில் கிளியும் இருக்குது, அதையும் நான் இந்த வீடியோவோட எண்டில் அந்த கிளிப்ஸையும் ஆட் பண்ணியிருக்கேன். சென்ற ஆண்டு வரைஞ்ச கோலம், அதாவது குட்டி கிருஷ்ணரை வசுதேவர் எப்படி யமுனையில் தூக்கிட்டு போகிறாரு அப்படிங்கிற காட்சியும் நான் இந்த கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். எல்லோரும் எல்லா நலனும் பெற்று கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களுடைய நல்லாசிகளோட எப்போதும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை கைகூப்பி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ரொம்ப பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for வாட்சிங். பாய்.